ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருகப்பெருமான் துணை மகான் மார்கண்டேயர் அருளிய துள்ளி ஆசினோல் மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னதான ஞான வல்லலே அறம் போற்றுகின்ற அன்னலே அன்னலே ஆறுமுக அரங்கனே அகில மதில் உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது செயல் தீங்கள் குறைவில்லாம் உவேல் திகதி குஷன் வாரம் சோபகிருத வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஓறாம் நாள் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை தேசிகன் கேட்க மார்கண்டேயர் யானும் யானும் உலகோர் நளம்பர உரைப்பேன் உண்மை வழிகாட்டும் அரங்கன் ஞான வழிகளை உலகம் ஏற்றிட ஞான உலகமாவது உறுதி உறுதி தந்து ஞானிகள் படை உயர் ஞானி அரங்கனோடு பிரணவ குடிலில் துணையாக இருக்க பேதமர கலியுக மக்கள் தானும் தானுமே அரங்க ஞானி மேல் தக்கபடி நம்பகம் மிகுதி வைத்து ஞானம் வேண்டி நல் நிலைகள் கூடும் வண்ணம் வண்ணமுடன் அரங்கன் கரம்பட வருகின்ற தீட்சை அனைத்தும் எண்ணம் மனம் தூய்மை பட எல்லா சித்திகளும் தந்தருளும் அருளவே அரங்கன் மேலான அன்பு நெறி தயவு நெறி பெருக வரமாக தரும ஞான பலம் கூடி வருங்காலம் அறியும் பலம் பலம் கூடி பாருலகை மாற்றும் பரிபக்குவ ஆற்றல் கூடி வளம் வருவார் வையகம் தன்னில் வள்ளல் அரங்கன் சக்திகளாக ஆகவே நிலைகள் கூடி ஆன்மீக ஞான உலகை மகான்கள் துணைப்பட இனிதே மாற்றமாக செய்து முடிப்பர் செய்திட அரங்கன் அவதாரம் சித்தி முத்தி மக்களுக்கு தருவது ஐயன் முருக வெளிப்பட ஆட்சி மாற்றம் ஞான தலைமையாக ஆகவே உலகம் கண்டுமே அற்புதம் ஞான உலகாக வகைப்பட கண்டு தேரும் வழங்கிய துள்ளி ஆசி முற்றே சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிய சாமிகள் திருவடிகள் போற்றி போற்று